Happy birthday to you. Happy birthday to you.
கிராமப்புற மாணவர்களுடன் கேக் வெட்டி உணவு வழங்கி பிறந்த நாளை கொண்டாடிய ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ். கிராமப்புற மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்திற்காக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ராம்நகர் மற்றும் கீழக்குத்தப்பாஞ்சன் ஆகிய கிராமங்களில் சந்தோஷம் கல்வி மற்றும் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்த தொண்டு நிறுவனம் சார்பில் ஆசிரியைகள் கிராமப்புற மாணவர்களுக்கு மாலை நேரத்தில் இலவசமாக டியூஷன் நடத்தி வருகின்றனர். ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ராம்நகர் மற்றும் குத்தப்பஞ்சன் ஆகிய கிராமங்களில் மாணவ மாணவிகளுடன் கேக்கு வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். தனது சொந்த செலவில் மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்கி மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து உணவு சாப்பிட்டார். பொருளாதார வசதியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கவும், கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாசிற்கு நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் மற்றும் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாப்பாக்குடி வட்டார காங்கிரஸ் தலைவர் தினகரன் மாலை அணிவித்தார். சந்தோஷம் கல்வி மற்றும் தொண்டு நிறுவனம் நிர்வாகிகள் சண்முக வேலாயுதம், ஜான்சிராணி, தங்கராஜ் பாண்டியன், குத்தபஞ்சான் காங்கிரஸ் தலைவர் செல்வராஜ், பழனி கோபால் மற்றும் ஆசிரியைகள் சங்கீதா, ஸ்டெல்லா ஆகியோர் வரவேற்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.